பாருங்க, கருவாடு வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படி ஒரே டார்ச்சர் பண்றாங்க ரெண்டு பேரும். வேணுமா எட்டி ஓட்டம் பண்ணிட்டாங்க கருவாடை. ஐ! பாருங்க, எங்க ரெண்டு பேருக்கும் அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. சிம்பா சிட்டு. ஆ ஆ ஆ பாருங்க பாருங்க, என்ன என்ன பண்றாங்கன்னு. ஆ ஆ இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ ஆ கை மாட்டுச்சு.
கேட்கல.
அங்க பாருங்க. ஐயோ!
அவ படிச்சிட்டு இருக்கிறா.
ஐயோ! போச்சு. பாருங்க, எங்க வீட்டு வாளுங்க என்ன ரெண்டு பக்கம் பிச்சுட்டாங்க.
ஆ, எங்க கேட்கவே இல்லையே.
அப்பப்போ, ரெண்டு பக்கம் பிச்சுட்டாங்க.
பிரதீஷா வாடா.
அங்க பாரு, கீழே கொட்டிடுச்சு. பாருங்க எப்படி கொட்டிட்டாங்கன்னு. அம்மா அம்மா, ஃபுல்லா தெரியுமா?
பிரதீஷா, ஸ்டூல் எடுத்துட்டு வாடா.
நானு நான் தெரியும்னா நானா? அங்க பாருங்க, பாருங்க, அப்படியே நிக்கிறாரு பாருங்க.
வாங்க.
எவ்வளவு நேரம் நிப்பாரு பாருங்க சிம்பா.
ஸ்டூல் எடுத்துட்டு இங்க வா.
இங்க பாரு, இங்க பாரு.
சொல்றத கேளுன்ட்டேன் நானு.
ஐயோ, இவரு காலை எடுத்து போ.
அடிச்சு பாப்பா.
ஆ, இந்தா இந்தா இந்தா. ஆ ஆ ஆ ஆ ஆ, ஐயோ,
கேட்கவே இல்லையே. அவ ஏதோ படிச்சுட்டு இருக்கிறா.
எவ்வளோ ஹைட்ல ஏட்டி முடியும் இந்த தவுளுன்றது என்ன இந்த பூனை.
இருங்க, வீடியோ எடுத்துருக்கான்.
எலிக்குட்டியே எலிக்குட்டியே பாருங்க, இது ரெண்டும் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கா.
மகிழ்ச்சி.
அப்படி ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான்.
ஏ, அவ வேணும்னே என்னை திட்டுவா வை.
பத்து நாள் நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா. அதெல்லாம் மீன் ஒரு கிலோ வாங்கி வச்சுக்குவோம்.
இல்ல, அவ அம்மா கேக்குறா.
காலையில் ஒரு மீன், ஆளுக்கு ஒரு பீஸு.
அவ பாரு.
இது மத்தியானம் சாப்பாட்டில் கலந்து வச்சுக்குவோம்.
நானா வரலமா, ப்ளீஸ்மா.
ஸ்டூல் எடுத்துட்டு வா.